மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நீங்க two G scam, Rafale scam, Colgate scam கூட பார்த்திருப்பீங்க. ஆனா அதை விட மோசமான மிகப்பெரிய ஸ்கேம் ஒண்ணு நடந்திருக்கு. முப்பது கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய ஆட்டைய போட்டிருக்காங்க. இது செஞ்சது யாரு தெரியுமா? நான் திருட மாட்டேன், யாரையும் திருடவும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு வீரமா உறுதிமொழி எடுத்த நம்ம ஜி தான் இந்த ஒரு மோசடியில ஈடுபட்டிருக்காரு. எப்படி இந்த ஸ்கேம செஞ்சாங்க, எதன் மூலமா செஞ்சாங்க, மதிமுகம் டிகோட்ல விரிவாக பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
புது புது பேர்ல புது புது ஸ்கீமை தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருக்கு மத்திய அரசு. இதுக்கான காரணம் என்ன? ஏழை மக்களுக்கு உதவுறதுக்காகவா? கிடையாது. இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ், அதாவது Swachh Bharat, smart city, Pradhan Mantri Awas Yojana, Amrut mission, இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்து இதற்காக ஒரு பட்ஜெட் ஒதுக்கப்படும் இல்லையா? அந்த பட்ஜெட்ல இருந்து ஒரு பகுதியை கொள்ளையடிக்கிறது தான் இவங்களோட திட்டம். இப்படி கொண்டு வரப்பட்ட திட்டங்கள்ல இருபத்தி ஒரு சதவீதம் மட்டுமே, அந்த பட்ஜெட்ல இருபத்தி ஒரு சதவீதத்தை மட்டுமே செலவு செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பது சதவீத பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. அதாவது ஸ்கேம் செஞ்சிருக்காங்க. இது ஸ்கீம்ஸ் கிடையாது, மத்திய அரசு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த பணம் எல்லாமே யாருக்கிட்ட போச்சு, எந்த அக்கௌண்ட்க்கு டிரான்ஸ்பர் ஆச்சு, இது எதுவுமே நமக்கு இப்ப வரைக்கும் தெரியாது. அதே சமயத்துல அடுத்தடுத்த தேர்தல்கள் நம்ம பார்த்திருப்போம். ஹரியானால, கர்நாடகால, மகாராஷ்டிரா, இப்போ கடைசியா பீகார்ல இந்த தேர்தல்களுக்கான செலவு இது எங்க இருந்து வந்தது அதுவும் தெரியாது. இந்த தேர்தல்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய திட்டங்களையும் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வீடு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறது, இந்த மாதிரியான செலவுகளுக்கும் அதற்கான அமௌண்ட் வந்து எங்க இருந்து வந்தது அப்படிங்கிறதும் தெரியாது. அதுவுமே ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இந்த கேள்விக்குறிகளுக்கு பதில் எல்லாத்தையுமே நீங்க தான் கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த கொள்ளைகள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திட்டங்கள், ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து அது மூலமா ஸ்கேம் செய்யறதுதான் இந்த மத்திய அரசோட திட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதன்படி பார்த்தோம்னா ஸ்வச் பாரத், இது மகாத்மா காந்தியோட பிறந்த நாள் அன்னைக்கு மிக பிரம்மாண்டமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இரண்டாயிரத்தி பதினாலுல இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது, அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதோட நோக்கம், இதோட இலக்கு இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது மகாத்மா காந்திஜியோட நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள், அதற்குள்ள இந்தியாவில இருக்கக்கூடிய யாருமே திறந்த வெளியில மலம் கழிக்க கூடாது அப்படிங்கிறதுதான் இதோட ஒரே இலக்கு. அதாவது இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்குமே கழிவறையை கட்டி கொடுப்பது, எல்லாருக்குமே கழிவறை வசதி இருக்கணும் அப்படிங்கறதுதான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை அமல்படுத்துறாங்க. இப்படி ஒரு மகா நோக்கம் கொண்ட இந்த திட்டத்துக்கு எவ்வளவு கோடி ஒதுக்கியிருப்பாங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாயை இந்த திட்டத்துக்காக ஒதுக்குறாங்க. ஆனா இந்த திட்டத்திலிருந்து வெறும் ஆறு சதவீதம் மட்டும்தான் மத்திய அரசு இந்த திட்டத்துக்காக செலவு செஞ்சிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவு பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஸ்கேம், அதாவது மத்திய பாஜக அரசால் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். அதுலயுமே பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அர்பன் டெவலப்மெண்ட் குறித்து அவங்க வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வே மூலியமா வெறும் நாற்பது சதவீத டாய்லெட்ஸ் மட்டும்தான் முழுமை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அவங்க ரிப்போர்ட்ல வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது வெறும் ஆறு சதவீத அமௌண்ட்டை பட்ஜெட்டை மட்டும்தான் இவங்க செலவழிக்கிறாங்க. அப்படி செலவழிச்சு ஒரு நாற்பது சதவீத கழிவறைகளை அவங்க கட்டியிருக்காங்க. அந்த கழிவறையோட நிலைமையும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஒரு சில பகுதிகளில் கட்டியே கொடுக்கப்படல அப்படிங்கிறது வேற கதை. ஆனா கட்டி கொடுக்கப்பட்ட இடங்கள்ல பாஜக ஆளும் மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல அவங்க கட்டி கொடுத்த அந்த கழிவறையில திறந்த வெளியில மலம் கழிக்க கூடாது. ஆனா அவங்க கட்டி கொடுத்த அந்த கழிவறையில எருமை மாடுகளை கட்டி வைக்கலாம். அதே மாதிரி பீகார்ல இப்போ சமீபத்துல தேர்தல் முடிஞ்சு மறுபடியும் பாஜக ஆட்சி அங்க அமைஞ்சிருக்கு. அங்க கட்டி கொடுத்த ஸ்வச் பாரத் அந்த திட்டம் மூலமா கட்டி கொடுத்த அந்த கழிவறைகளை ஸ்டோர் ரூமா மாத்தி வச்சிருக்காங்க. அங்க விளைவிக்கக்கூடிய அந்த பொருட்களை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு இடமா தான் இந்த கழிவறைகளை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆஹ் இதுவாச்சும் பரவாயில்ல. ஆனா ராஜஸ்தான்ல இது வந்து ஓப்பன் டாய்லெட் தான், யாரு வேணா எப்ப வேணா போயிட்டு வரலாம், எந்த ஒரு கதவுகளுமே கிடையாது. சோ அந்த மாதிரி நிலைமையில தான் சோ அந்த ஆறு சதவீத பணத்தை செலவு பண்ணி அந்த பட்ஜெட் மூலமா கட்டி கொடுத்த அந்த டாய்லெட்ஸுமே இந்த நிலைமையில தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு திட்டம் மூலமா மத்திய அரசுக்கு, அதாவது பாஜக அரசுக்கு எத்தனை கோடி ரூபாய் லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் இந்த ஒரு திட்டம் மூலமா மத்திய பாஜக அரசு கொள்ளையடிச்சிருக்காங்க. அடுத்ததா ஸ்மார்ட் சிட்டி, இந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ஸ்வச் பாரத் திட்டமாச்சும் பரவாயில்ல, அவங்களோட இலக்கை அவங்க அடையல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஆறு சதவீதமாவது அவங்க செலவு பண்ணியிருந்தாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி நாலு சதவீதத்தை தான் அவங்க கொள்ளையடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த ஸ்மார்ட் சிட்டி இந்த திட்டத்துல பத்து லட்சம் கோடி ரூபாய் இவங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல எவ்வளவு செலவு பண்ணாங்க தெரியுமா? ஒரு சதவீதம் கூட கிடையாது. Zero point zero one percentage தான் இந்த திட்டத்துக்கு மத்திய அரசு செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது வெறும் நூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவு பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் கோடியில வெறும் நூத்தி எண்பத்தி இரண்டு கோடி மட்டும்தான் ஸ்மார்ட் சிட்டிக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் மத்திய பிரதேச இந்தார்ல வந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வராங்க. ஆனா அதுல அவங்க செலவு பண்ணது வெறும் பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான். அதே மாதிரி போபால்ல ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கான ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டை எடுத்துட்டு வராங்க. இதுல வெறும் எட்டு சதவீதத்தை மட்டும் தான் செலவு பண்றாங்க. சோ இதை எல்லாமே பார்த்துட்டு இந்த திட்டங்கள் எல்லாமே ஆஹ் பாக்குறதுக்கு வந்து வெறும் பேப்பர்ல வந்துட்டு பேப்பர்லயே செத்து போற திட்டம் அப்படின்னு நான் சொல்லல, ஐஐடி டெல்லியை சேர்ந்த ஒரு பேராசிரியர் ஒருத்தர் சொல்றாரு. அவர் பேரு ஜெய ஜெயஜித் பட்டாச்சாரியார். அவர் சொல்றாரு, இந்த திட்டங்கள் எல்லாமே மாநில சுய உரிமைக்கும் மத்திய அரசுக்கும் நடக்கக்கூடிய அந்த தக்வார் இருக்கு இல்லையா, அது மூலமா இந்த திட்டங்கள் எல்லாமே பேப்பர்ல வெறும் விளம்பரங்களா வந்து பேப்பர்லயே செத்து போயிருது அப்படின்னு அவரு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி என்ன ஒரு செத்து போன திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம், அதான் பிரதான் மந்திரி ஆவாச யோஜனா திட்டம். இந்த திட்டம் மூலமா நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏழைகளுக்கும் சொந்த வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டம் மூலமா ஒரு சில வீடுகளுமே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது எவ்வளவு கட்டி கொடுக்கப்பட்டுச்சு? இந்த திட்டத்துக்கு மொத்தமா ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய். ஆனா இந்த திட்டத்துல வெறும் இருபத்தோரு சதவீதத்தை மட்டும்தான் மத்திய அரசு இந்த திட்டத்துக்காக செலவழிச்சிருக்கு. அதாவது இந்த திட்டத்துக்காக வெறும் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவழிச்சிருக்காங்க. Which means இரண்டாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் இந்த வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்துக்காக செலவழிச்சிருக்காங்க. இந்த ரூபாயில எவ்வளவு கட்டி கொடுக்க முடியுமோ அந்த வீடுகளை கட்டி கொடுத்திருக்காங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி ஒன்பது சதவீதம் அமௌண்ட், அந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட அந்த நிதி அது எங்க போச்சு அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்கு. சோ இந்த ரிப்போர்ட்டையுமே நான் சொல்லல, இதுக்கு முன்னாடி மென்ஷன் பண்ண அதே பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டி அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஒரு ரிப்போர்ட்டையுமே வெளியிடுது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல சிஏஜி, அதாவது மத்திய அரசு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே மொத்தமே முப்பத்தி ஏழு சதவீத வீடுகள் மட்டும்தான் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிஏஜியே ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இந்த அறிக்கை வெளியிட்ட உடனே ஒரு யூனிவர்சிட்டி, அதாவது அசிம் பிரேம்ஜி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி ஒரு சர்வேவை நடத்துறாங்க. இத்தனை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுச்சா, இது வந்து ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு சர்வே நடத்துறாங்க. இந்த சர்வேயோட ரிசல்ட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியிடுறாங்க. அதாவது சிஏஜி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ஏழு சதவீத வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு ஏழைகளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த யூனிவர்சிட்டியோட ரிப்போர்ட் வெளியே வருது. இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் நாற்பத்தி ஐந்து சதவீதம் மட்டும்தான் ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்பட்ட வீடு அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த முப்பத்தி ஏழு சதவீதத்துல வெறும் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட வீடு. மற்ற வீடுகள் எல்லாம் யாருக்காக கட்டி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்குமே இன்னும் பதில் இல்லாம தான் இருக்கு. அடுத்த திட்டம், திட்டம்னு சொல்றதை விட ஒரு மிஷன் அப்படின்னு சொல்லலாம், அம்ரித் மிஷன். இந்த மிஷனோட நோக்கம், அதோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்குமே குழாய் வசதி மூலமா அந்த நீர் விநியோகத்தை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இவங்க எடுத்துட்டு வர திட்டத்தோட நோக்கங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த திட்டம்லாம் வந்திருந்தா இந்தியா எப்பவோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குமே, வளர்ச்சி பாதையில எவ்வளவோ போயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா இந்த திட்டத்தை எதுக்காக எடுத்துட்டு வந்தாங்க, அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். இந்த திட்டம் மூலமா வீடுகளுக்கு வீடு குடிநீர் வசதி வந்து குழாய்கள் மூலமா ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இவங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நோக்கத்துக்காக மொத்தமா எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு, நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இதுல செலவு பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் நானூறு கோடி ரூபாயை மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு இவங்க செலவு பண்றாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த எட்டாயிரம் கோடி ரூபாயும் ஸ்கேம், அதாவது மத்திய பாஜக அரசால கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு மீண்டும். இதையுமே நம்ம சொல்லல, வேர்ல்ட் பேங்க் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்டோட அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா அர்பன் சிட்டிஸ்ல வெறும் ஐம்பது சதவீத வீடுகள்ல மட்டும்தான் குழாய் வசதியோட நீர் விநியோகம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த ஐம்பது சதவீதமுமே எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். குழாயில வரக்கூடிய நீரை நம்ம நேரடியா குடிப்போமா? கிடையாது. நம்ம ஒரு ஃபில்டர் வாங்கி வச்சோ இல்ல அப்படின்னா வசதி கம்மியானவங்க கேன் தண்ணி வாங்கியோ தான் நம்ம வந்து நல்ல தண்ணி அப்படிங்கறத நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். சோ இந்த திட்டத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணி வெறும் நானூறு கோடி ரூபாய் தான் செலவு பண்ணிருக்காங்க. அந்த அமௌண்ட்ல செலவு பண்ணியுமே எந்த ஒரு பிரயோஜனமுமே மக்களுக்கு வந்து அடையல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடைசியா ஒரு முக்கியமான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீமை பத்தியும் சொல்லணும். என்ன அப்படின்னா Deen Dayal Antyodaya Yojana and heritage city development scheme. இந்த ஸ்கீமோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இது வந்து கண்டிப்பா எல்லா நாட்டோட வளர்ச்சிக்கும் தேவையான ஒரு ஸ்கீம் தான். ஆனா இதை செயல்படுத்துறது யாரு, எப்படி செயல்படுத்துறாங்க அப்படிங்கறதுலதான் அந்த விஷயமே இருக்கு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நகர்ப்புற ஏழைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பை உறுதி பண்ணணும். அந்த ஏழ்மைய அவங்க கிட்ட இருந்து தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்கு வேலை வாய்ப்பை உறுதி பண்ணணும் அப்படிங்கிறதும், சுய வேலை வாய்ப்பு அதாவது சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த சுய உதவிக்குழு அப்படின்னு சொல்லுவாங்களே அதுக்கு வந்து நிதி வழங்குறது, அது ஒரு நோக்கம். அதே மாதிரி நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய வீடற்ற மக்களுக்கு வந்து தேவையான தங்கும் இடத்தை அமைச்சு கொடுக்கறது. பாருங்க, வேலை வாய்ப்பு எடுத்து கொடுக்குறாங்க, வீடு இல்லைன்னா ஆஹ் வீடு கட்டி தர்றது. அதே மாதிரி சுய உதவி குழு, உங்களுக்கு வந்து வேலை இது மூலமா கிடைக்கல அப்படின்னாலும் பெண்களுக்கு மகளிருக்கும் சுய உதவி குழு மூலமா உங்களுக்கு நிதி கொடுத்து நீங்க வந்து சுய தொழில் செய்யலாம். எவ்வளவு அருமையான திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து கண்டிப்பா நம்ம ஒரு பெரிய பட்ஜெட் வந்து கண்டிப்பா ஒதுக்கியே ஆகணும். அதனால மத்திய அரசு சார்பில் மொத்தமா முப்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய இந்த ஒரு திட்டத்துக்காக நிதி ஒதுக்குறாங்க. ஆனா இதுல எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா வெறும் இருபத்தி ஒரு சதவீதம். இந்த இருபத்தோரு சதவீதத்துல அவங்க கரெக்டா நிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தாண்டி அவங்க வந்து போகிறதே கிடையாது. அது அடுத்து தாண்டி போனாங்க, அதை விட பெரிய அமௌண்டா இருக்குது அப்படின்னா அது அவங்க கொள்ளையடிக்கிற அமௌண்டா தான் இருக்கும். இந்த திட்டத்திலுமே இருபத்தோரு சதவீதத்தை மட்டும் தான் செலவு பண்ணிருக்காங்க. அதாவது ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயை மட்டும் செலவு பண்ணிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பது சதவீத பணத்தை, அதாவது நம்ம கட்டின வரி பணம், நம்மளோட வரி பணத்தை நிதியா ஒதுக்கியிருக்காங்க. அந்த பணத்தை மத்திய பாஜக அரசு கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா இந்த பணங்கள் எல்லாமே எங்க போச்சு, யாரோட அக்கௌண்ட்ல இப்போ டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, இந்த பணங்களை வச்சு யார் இப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யாரோட ஜிடிபி வந்து வளர்ந்துட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாமே கேள்விக்குறியாதான் இருக்கு. அதே நேரத்துல இதை பத்தின எந்த ஒரு விழிப்புணர்வையுமே எந்த ஒரு சோகால் லெகசி மீடியாவும் சரி, எதற்கெடுத்தாலும் இந்திரா காந்தி தான் காரணம், நேரு தான் காரணம் அப்படின்னு சொல்றவங்களும் சரி, யாருமே மக்களுக்கு இதை பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இந்தியாவுல நடந்த the biggest scam என்ன அப்படிங்கறத அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இணைந்திருங்கள்.